கிரக வழிபாட்டில் அர்ச்சனை செய்ய எந்த மாதிரியான மலர்களை பயன்படுத்தலாம்?
இது வந்து இந்த கிரக வழிபாடு வந்து ஜென்ரலி நம்ம டெய்லியே கிரகங்களை வந்து துதிக்கணும். காலையில குலதெய்வம் வே-, வேண்டின உடனே நவகிரகங்களை வழிபாடு செய்யலாம். நவகிரக வழிபாட்டுல வந்து எப்பொழுதுமே இந்த தானியங்களை தானமாக கொடுப்பதுதான் விசேஷம். நீங்க வந்து பூவால அர்ச்சனை பண்றதோ, இப்ப நம்ம அம்பாளுக்கு வந்து ரொம்ப வாசனை மலர்கள், ஒரு தவனம், மறிக்கொழுந்து, செண்பகம், தா-, தாழம்பூ இப்படி வச்சு நம்ம வந்து அலங்காரம் பண்றோம், அர்ச்சனை பண்றோம், அது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி சிவபெருமானுக்கு வில்வம் இருந்தாலே போதும், பெருமாளுக்கு துளசி இருந்தாலே போதும். இந்த இலை வகைகளும் அ, புஷ்ப வகைகளும் அர்ச்சனைகள் துதிக்கிறது, இது எல்லாமே வந்து தெய்வங்களுக்கு உகந்தது. நவகிரகங்கள் வந்து அவங்களுடைய பிரதிநிதி தான். ஆனா நவகிரகங்களுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு உண்டான தானியங்களை தானம் செய்தாலே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனால நவகிரக வழிபாட்டில் நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது தானியங்களினுடைய தானங்கள் தான். இந்த தானங்கள் ரொம்ப வெகு சிறப்பு. நீங்க உங்களுக்கு சுக்கிரதசை நடக்குதா மொச்சை தானம் பண்ணுங்க. குருதசை நடக்கிறதா நீங்க வந்து கொண்டக்கடலை தானம் பண்ணுங்க. அதே மாதிரி சனி பகவானுக்கு வந்து எள்ளு, அதனால அது எள்ளு வந்து யாரும் வாங்கிக்க மாட்டா, கோவிலுக்கு நல்லெண்ணெயா வாங்கி கொடுங்க. இப்படி தானியங்களினுடைய தானம் நமக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு வலிமையை கொடுக்கும். அதே போல நவகிரகங்களுக்கும் ஒரு நல்ல சாந்தி. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.